அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான பரபரப்பான ஒரு செய்தியை உங்களுக்கு மத்தியிலே சொல்வதற்காகத்தான் இந்த காணொலியின் மூலமாக உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து கிறிஸ்துவ அரசியல் என்ற இந்த சேனலை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட தகவல்கள் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து உடனடியாக பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் உங்களுக்கு அது உடனே வந்துவிடும். இரண்டாவது காரியம், அநேக தகவல்களை கொண்டு வருவதற்காக நாங்கள் கடும் முயற்சி எடுத்து இப்படிப்பட்ட பணியிலே இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் உதவுகிற ஒரே காரியம் என்னவென்றால், இதுக்கு நீங்கள் வேகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அநேகருக்கு இதை நீங்கள் ஷேர் செய்து எங்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்பொழுதுதான் அதிகமான காணொலிகளை உங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியும். அது எங்களையும் உற்சாகப்படுத்தும். வாருங்கள், காணொலிக்குள்ளாக போய் என்ன நடந்தது என்று பார்ப்போம். என்ன நடந்தது? பெவண்டி என்ற மகாராஷ்டிராவிலே உள்ள ஒரு ஊரிலே கடந்த அக்டோபர் 3ஆம் தேதி அன்று ஒரு வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்தவர். அவர் மகாராஷ்டிராவிலே குடியிருக்கிறார். அங்கே மகாராஷ்டிராவிலே அவர் வந்த விசா பிஸ்னஸ் விசா என்ற ஒரு விசா எடுத்துக்கொண்டு வந்து அங்கு அவர் ஊழியத்திலே ஈடுபட்டிருக்கிறார். அவர் ஊழியத்திலே ஈடுபட்டு அவர் ஊழியம் செய்த போது அவரை அங்கு உள்ளூரில் இருந்த ஒரு மனிதன் அவர் மேல் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறான். இவர் மதமாற்றம் செய்கிறார் என்று சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறான். அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கொண்ட அங்கிருந்த அந்த கிராமத்தின் பேர் சிம்பிடா என்ற ஒரு கிராமம். அந்த சிம்பிடா என்ற கிராமத்திலே அக்டோபர் 3ஆம் தேதி சில பிரார்த்தனைகளையும் சில ஜெபக்கூட்டங்களையும் இந்த மனிதன் நடத்துகிறான். இவர் பெயர் ஜேம்ஸ் வாட்சன் என்ற ஒரு மனிதன். அவர் அமெரிக்க தேசத்திலிருந்து வந்தவர். பிசினஸ் விசாவில் வந்த ஜேம்ஸ் வாட்சன் அந்த கிராமத்திலே வந்து ஒரு வீடு எடுத்து அங்கே இருக்கிற மக்களுக்கு நற்பணி செய்கிறார். அங்கு அவர் வருகிறவர்களுக்கு ஜெபம் செய்கிறார். அவர் சிறு சிறு ஜெப கூட்டங்களை நடத்துகிறார். அந்த ஊரிலே இருக்கிற உள்ளூர் வாசியான ரவிநாத் புர்குட் என்ற ஒரு மனிதன் அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்கிறான். இவர் எங்கள் பிள்ளைகளை எல்லாம் தொட்டு அவர் மதம் மாற்ற முயற்சி செய்கிறார். அவர்களை அவர் தலைமேல் கைகளை வைத்தார். அவர்கள் தலைமேல் கைகளை வைத்து ஜெபம் பண்ணினார். தலைமேல் கை வைத்து விட்டு ஒரு நோய் தீர்ந்து விடும் என்று சொன்னார். இப்படி பல குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகிறார். நான் சொல்லிவிட்டு சொல்கிறான், இவர்கள் எங்கள் பிள்ளைகளை மதம் மாற்ற முயற்சி செய்கிறார்கள். அவர் சொல்லும்போது சொல்கிறார், உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் இருந்தால் நோய்கள் தீர்ந்துவிடும், நாங்கள் ஜெபித்தால் எல்லாம் சரியாக போய்விடும் என்று சொல்லி எங்களை ஏமாற்றி எங்கள் பிள்ளைகளை மதம் மாற்ற முயற்சிக்கிறார்கள் என்று அவன் உள்ளூரிலே காவல் நிலையத்திலே போய் ஒரு புகார் கொடுக்கிறான். இந்த புகார் நிமித்தம் ஜேம்ஸ் வாட்சன் என்ற அந்த 58 வயது மதிக்கத்தக்க அந்த அமெரிக்கர் கைது செய்யப்படுகிறார்.
கைது செய்து அவரை சிறைச்சாலையில் அடைக்கிறார்கள். அடைத்து அவர் மீது மதமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. வழக்கு பதிவு செய்தது மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தார் அவர் மனைவியிடத்திலும் வந்து இதை விசாரித்து அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல தூண்டுகிறார்கள். அவர் நடந்ததை சொல்லுகிறார். பிரச்சனை இப்படியே போய்கொண்டிருக்கிறது. வழக்கு நீதிமன்றத்திலேயும் அவர் சிறையிலுமே இருக்கிறார். இதிலிருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், கட்டாய மதமாற்றம் என்பதை வெளிநாடுகளிலிருந்து இனி ஊழியக்காரர்கள், வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்குள் வருகிறவர்கள் வந்து எப்படி ஊழியம் செய்வது, எதன் மூலம் ஊழியம் செய்வது, தன்னிச்சையாக அவர்கள் ஊழியம் செய்திருந்த நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. இனி அவர்கள் வரும்போது அவர்கள் சரியாக எல்லாவற்றையும் நிதானித்து வராவிட்டால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாகி வந்துவிடும். ஆகவே திருச்சபை தலைவர்கள், இதை இனி நடத்துகிறவர்கள், நீங்கள் வெளிநாட்டிலிருந்து ஆட்களை அழைப்பீர்கள் என்று சொன்னால், அவர்கள் மிஷினரிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்திய தேசத்துக்குள்ளாய் வந்து அவர்கள் ஊழியம் செய்ய வரும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுகிற காரியங்களை கவனித்து சரியாக செய்ய வேண்டும். இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல்கள், இதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் எங்களை போன்ற ஆட்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இதை போன்ற வெளிநாடுகளிலிருந்து உங்கள் திருச்சபைக்கு ஆட்களை நீங்கள் அழைத்தாலோ, வேறு ஏதாவது ஒரு விசேஷங்களுக்கு உங்களை அழைத்தாலோ, கூட்டங்களுக்கு அழைத்தாலோ, அல்லது இங்கு ஊழியம் செய்ய அழைத்தாலோ, இதற்குள்ளான பிரச்சனைகளை நீங்கள் சரியாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ல எங்கள் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இலவசமாக உங்களுக்கு நாங்கள் எப்படி செய்ய வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தின்படி எப்படி ஒரு மனிதனை கொண்டு வர வேண்டும், எப்படி பத்திரமாக அவரை அனுப்ப வேண்டும், எப்படி ஊழியங்கள் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் உங்களுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுப்போம். வேதம் சொல்கிறது, பேதை நெடுக போய் தண்டிக்கப்படுகிறான், விவேகியோ ஆபத்தை கண்டு ஒளித்துக் கொள்கிறான் என்று சொல்லி. நாம் விவேகம் உள்ளவர்களாக இருப்போம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நமது ஊர்களிலே வராதபடிக்கு நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிகாண்டி என்ற மகாராஷ்டிரிலே ஏற்பட்ட இந்த 3 நாட்களுக்கு முன்பாக ஏற்பட்ட இந்த பிரச்சனையை உங்களுக்கு முன்பாக ஒரு காணொலியாக்கி தருகிறேன். இதை நீங்கள் கவனியுங்கள். இனி வரும் நாட்களிலே ஊழியங்களிலே எந்த ஒரு தடையும் வராதபடிக்கு கிறிஸ்தவ ஊழியர்கள் சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு இந்த காணொலியை நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். எங்களுடைய விண்ணப்பம், அருமையான அமெரிக்க தேசத்திலிருந்து வந்த ஜேம்ஸ் வாட்சனுக்காக உங்கள் ஜெப குறிப்புகளை வைத்து அவருக்காக ஜெபியுங்கள். விரைவில் அவர் இந்த வழக்கிலிருந்து விடுதலை பெற அவருக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். இந்த காணொலி கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.